அடுத்து ஆக வேண்டிய வேலை சரி, வேண்டிங்களா? சரி, போதும். இப்போ நான் உங்களுக்கு சொன்ன மந்திரத்தோட அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ பொதுவாக கோயிலுக்கு போகிறோம். கோயிலுக்கு போகும்போது கரெக்டாக சன்னிதானத்தை போகும்போது தான் ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் வரும். அது இந்த ஃபோன் வந்தப்பறம் கேட்கவே வேண்டாம், தேவையில்லாத கால் அப்போ தான் வரும். ஸோ அந்த மாதிரி சந்தர்ப்பங்களை என்ன பண்ணுவோம், நம்ம என்ன வேண்டியதுன்னு மறந்துடுவோம். அது எல்லாருக்கும் இயல்பு ஏற்படுது, ஹியூமன் நேச்சர், ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி சந்தர்ப்பங்களை இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டியதுன்னு சொன்னால், நான் சொன்ன பார்த்தீங்களா, வாஞ்சித பலதாயமே அப்படின்னு என்ன கேட்டாக்க, அதனால நிறையா இருக்குது. நான் எடிட் பண்ணி ஷார்ட்டாக சொல்கிறேன். சின்ன குழந்தை இருக்குது, அந்த குழந்தை அழுது யாருக்கு கரெக்டாக தெரியும்? அம்மாவுக்கு. ஐஎஸ்ஆர் சயின்டிஸ்டாக இருப்பார், ஆனால் அவருக்கு தெரியாது, அம்மாவுக்கு தான் தெரியும் கரெக்டாக. ஏன் குழந்தை அழுறான், பசியில் அழுறானா, தூக்கம் வந்துட்டு அழுறானா, லேட்டஸ்ட் நான் பேப்பர்ஸ் பார்த்து அழுறானா அப்படிங்கிறது அம்மாவுக்கு தான் கரெக்டாக தெரியும். ஸோ அந்த மாதிரி ஒரு விநாயகரானவர் ஒரு அம்மா தன்னோட குழந்தைய எப்படி அன்பாக பார்த்துக்குவாங்க. ஒரு
என்ன திலகா, என்ன பண்ண போற? வடையா?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திலகா கிச்சனில் இருந்து திலகா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம ஒரு சின்னதாக ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறப்போ ஸ்வீட் எடு கொண்டாடுன்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து ஸ்வீட்லாம் நாங்கள் ஏற்கனவே ரொம்ப சாப்பிட்டோம் ரெண்டு நாளாக. அதனால் ஹெவியான ஸ்வீட்டாக செஞ்சு சாப்பிட முடியாது. சும்மா மைல்டாக ஒரு சின்ன ஸ்வீட்டாக சாப்பிட்லாம் அப்படின்னு, அதுவும் கொஞ்சம் நம்ம பாஷையில் சொல்லணும்னா ஹெல்த்தியாக உடனே சொல்லிடுவாங்க, ரொம்ப ஹெல்த்தியாக ஹெல்த்தியான்னு சாப்பிட்றா இவ அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனால் இது எனக்கு ஹெல்த்தி கிடையாது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிடலாம். நான் உளுந்து வச்சு சும்மா ஒரு ஸ்வீட் பண்ணலாம். நம்ம சந்தோஷத்தை எப்படியும் கொண்டாடணும்.
என்ன சந்தோஷமா கண்ணா அப்படி?
அதனால அண்ணா வீடு வாங்கினாரு, கிரகப்பிரவேசம் பண்ணாரு இல்லையா? லைஃப்பில் வந்து கல்யாணத்தை பண்ணிப்பார், வீடை கட்டிப்பாருன்னு சொல்லுவாங்க. ஆனால் கல்யாணம் கூட நிறைய பேர் பண்ணிடுறாங்க. வீடு கட்டணுன்னும் போது தன் உயிரையே கொடுத்து ஒன்று ஒரு ஒரு ஒருத்தரும் பண்ணுறாங்க. அவர் சந்தோஷப்பட்டார். அவர் சந்தோஷப்பட்டதை விட நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். வீடு வாங்கினா எனக்கு புடவை எடுத்து கொடுக்கணும்னு சொன்னேன், பட்டு புடவையே எடுத்து கொடுத்தாரு. இது மூலியமாக வீடியோ மூலியமாக ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு பிடிச்ச கலராக வேற இருந்தது, ஆ அதனால ரொம்ப சந்தோஷம். அதுக்கப்புறம் எங்கள் அம்மா கூட ரொம்ப நாள் ஆச்சு ட்ராவல் பண்ணி. பெங்களூருக்கு ரொம்ப லாங் ட்ரிப்பு. அம்மா கூட அம்மாவும் பொண்ணும் மனசு விட்டு பேசி ஒரு ட்ரிப் போன மாதிரி இருந்தது. அந்த சந்தோஷத்தையும் கொண்டாடணும். அதனால வந்து
உங்க அம்மா ஸ்வீட் சாப்பிட்டாங்களாங்க?
எங்கள் அம்மா ஸ்வீட் சாப்பிட்டாங்க.
ஆனா என்னால
என்ன உண்டி நீ சாப்பிடா சாப்பிடான்னு சொல்லி உங்க அம்மாவை சொன்னியா நீ?
எங்க அம்மாவையும் தான் சொன்னேன். இருந்தாலும் நானும் கொஞ்சம் சந்தோஷத்துல இருந்தேன். ரொம்ப நாளைக்கு அப்புறமா டிராவல் பண்றோம் இல்லையா, அதனால.
ம்.
ஏன்னா எல்லாருக்கும் ஏஜ் ஆயிடுச்சு, சுகர் இருக்கு, கொஞ்சம் பயந்தானே, அதனால அதனால ஆனா வந்து அவங்க வந்து கொஞ்சமாக தான் எடுத்தாங்க, உன்ன மாதிரி அள்ளி சாப்பிடல. அதனால நான் அவங்க கிள்ளி தான் சாப்பிட்டாங்க.
கிள்ளி சாப்பிட்ட.
அவங்கள நான் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அவங்க டேப்லெட்லாம் ஒழுங்கா சாப்பிட்டாங்க. ஆனா நீ அந்த மனுஷன் கிடையாது. நீ வந்து அள்ளியும் தின்னுடுவ, டேப்லெட்டையும் விசிறி போட்டுருவ. பாக்குறவங்களுக்கு என்னம்மா ஐயோ ஐயோ என்னடா இப்படி கொடுமைப்படுத்துறா அப்படின்ற மாதிரி இருக்கு. அவன் அவன் வலி அவன் அவனுக்கு யார் புரிஞ்சுக்கிறாங்க? சரியா? அப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு கம்னே இருக்கேன். எண்ணெய் வந்து காய வச்சிருக்கேன், பால் வச்சிருக்கேன். பால் காயிட்டோம். உளுந்து வந்து ஒரு மணி நேரம் ஊற வச்சு, ஒரு நூறு அழாக்கு உளுந்து தான் இந்த அளவு வந்து ஒரு மணி நேரம் ஊற வச்சு அரைச்சி வச்சுருக்கேன். இதை வந்து ஸ்வீட்டுன்னு சொல்ல முடியாது, ஆனால் சாப்பிட்லாம்.
பேரை சொல்லலையே நீ.
எனக்கு பேர் தான் எனக்கு தெரியலங்க, அந்த ஸ்வீட் பேர் என்ன சொல்லுவாங்க?
அத்திகா பலகாரம்.
அத்திகா பலகாரமா? ரொம்ப பெரிய ஆள் தான்டாப்பா. இதுக்கு வந்து சால்ட் வந்து நிறைய போட வேண்டாம். வடை போண்டாக்கு அளவு ஒரு பிஞ்சு போட்டால் போதும். ஒரு பிஞ்சு போட்டுக்கிறேன். அரைச்சிட்டு கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இப்போ எடுத்திருக்கேன். ஒரு ஒரு டீஸ்பூன் அளவு வந்து பச்சரிசி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மொறு மொறுன்னு வரும். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது நல்லா போண்டா உப்பி வரும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எண்ணெயும் காயிட்டோம், பாலும் ரெண்டுமே சிம்மில் தான் வச்சுருக்கேன். இதை நம்ம அடித்து எடுத்துக்கலாம். நான் மட்டும் பேசினேன், நீங்கள் சொன்னீங்களா? நீங்கள் எவ்வளோ சந்தோஷப்பட்டீங்கன்னு
நான் சொல்லவே வேணாம், அவங்களுக்கு தெரியும் அது.
தெரியுமா? நல்ல டைலாக்டா. ஆவனா அவங்களும் சுரேஷ் பத்தி தெரியும்ன்றது நீயும் தெரியக்கூடாது.
எனக்கு வேர்த்து போகுது, எனக்கு விட்டா போகுதுன்னு இருக்கு.
ஆக மொத்தத்தில் திலகா கெட்டவளாவே இருக்கணுமா எல்லா இடத்துலையும்? ம் பரவாயில்ல. நம்மளும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கலாமாங்க?
திருப்பி வீடு கட்டலாமா? அது சரி.
இல்லை, வயசு இல்லை, வேணாம். நம்ம காமெடிக்கு சொன்னேன். முதல்ல இருந்து ஆரம்பிக்கலாமான்னா நான் வீடை சொல்லலை,
ஆ,
வீடியோவை சொன்னேன். தப்பா எடுத்துட்டியோ, முதல்ல இருந்து ஆரம்பிக்கலாமா?
ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை, சீக்கிரம் முடி.
நீ வீடு கட்டுறதை பத்தி சொல்ற. இப்ப இதை சாப்பிட்றதுக்கு குறியா இருக்க, இவ்வளோ சாப்பிட்டது போதாத சீக்கிரம் முடி சீக்கிரம் முடின்ட்டு. உன்ன மாதிரி தானே நானும் வெந்துட்டு இருக்கேன். ம் இது நல்லா பீட் பண்ணிட்டேன். எப்படி பொங்கி வந்திருக்கு பாருங்கள். நல்லா பீட் பண்ணிங்கன்னா நல்லா வரும். இப்போ நம்ம பாலில் போடாமல் செஞ்சோம்னா நல்லா சாஃப்டாக கிடைக்கும். நம்ம பாலில் போட்டு சாப்பிட போகிறோம். அதனால் போதும் இந்த அளவு. நம்ம எவ்வளோ தூரம் இதை அடிக்கிறோமோ அவ்வளோ அளவு நமக்கு சாஃப்டாக வரும். நான் மிக்சியில் தான் அரைச்சிருக்கேன். அதனால் இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு. இதை வந்து நம்ம ரொம்ப பெருசாலாம் போட வேண்டாம். ஏன்னா ஊற வச்சோன்னா ரொம்ப பெருசாகிடும், இடம் பத்தாது பாத்திரத்தில் வேறு. அதனால் குட்டி குட்டியாக போட்டுக்கலாம். பார்க்கவும் நல்லாயிருக்கும் குட்டியாக போட்டால். பெருசாக போட்டால் ரொம்ப அப்புறம் இவர் சொல்லுவார், உன்ன மாதிரியே போட்டிருக்க திலகா அப்படின்னு சொல்லுவார். சொல்லிருப்பா, அந்த குறையா உனக்கு, உன்னோட இதை நானே தீர்த்தணும் சொல்லு. நான் சின்ன சின்னதாக போடுறேன், கிள்ளி வைக்கிற மாதிரி கிள்ளி வைக்கிறேன். நம்ம அந்த பால் வந்து சூடாக இருக்கும்போது போட்டோம்னு வச்சுக்கோங்க, சீக்கிரம் ஊறிடும். அதனால தான் இதையும் சிம்மில் வச்சுருக்கேன், அதையும் சிம்மில் வச்சுருக்கேன். நம்ம ஆறுனதுக்கப்புறம் போடும்போது ரொம்ப நேரம் டைம் எடுக்கும் ஊற. சூடாக போட்டோம்னா எதுவுமே உடனே ஊறிடும், டக்குன்னு சாப்பிட்டுடலாம் நம்ம. அதுக்கு தான். சரி, இது வேகட்டும். கொஞ்சம் அப்படியே லைட்டாக திருப்பி விடுங்க. பால் வந்து இந்த பக்கம் கொதி வந்துடுச்சு. நான் வந்து சுகர் வந்து உங்களோட விருப்பம், எவ்வளோ சாப்பிட்றீங்களோ அவ்வளோ போட்டுக்கலாம். ரொம்ப நிறைய போட வேண்டாம். நான் வந்து ரொம்ப கம்மியாக தாங்க போடுறேன். நம்மளுக்கும் ஸ்வீட்டுக்கும் ரொம்ப தூரம், அதனால் நல்லா வேகட்டும். இது பால் வந்து பொங்கிச்சுங்க. சிம்மில் தான் வச்சுருக்கேன். கொஞ்சம் வந்து ஏலக்காய் பொடி, இது நம்ம வீட்டில் அரைச்சது, இது கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா வாசனை இல்லைங்க, ஓப்பன் பண்ணோன்னா வாசனை அடிக்கும். கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு நிமிஷம் கழித்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. இதை எடுத்துடலாம். எண்ணெய் எண்ணெய் மட்டும் கொஞ்சம் நல்லா ஃபில்டர் பண்ணிக்கலாம். இதை ஆஃப் பண்ணிடுறேன்.
இப்போ இதை வந்து இந்த சூடோடு வந்து போட்டோம்னா சீக்கிரம் ஊறிடும். போட்டுட்டு இதே மாதிரி எல்லா போண்டாவையும் சுட்டு எடுத்துக்கலாம். அடுத்த ட்ரிப்பும் போட்டேன், இதையும் எடுத்து அதில் போட்டுடலாம். ஊறிடுச்சு பாருங்கள், எந்த அளவு ஊறி இருக்குன்னு. சூடாக இருக்கும்போது போட்டால் சீக்கிரம் ஊறிடும். ஸ்வீட் முடிச்சாச்சு. இதுலேயே கொஞ்சம் காரமும் போட்டுக்கலான்னு நான் ஒரு பிஞ்சு சால்ட்டு தான் போட்டேன். காரத்துக்கு அது பத்தாது, இன்னும் கொஞ்சம் சால்ட்டு போட்டுட்டு கொஞ்சம் மிளகு தட்டி வச்சுருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டேன். இதையும் போட்டுக்கலாம். நாங்கள் வந்து எங்கள் ஆசைகளுக்காக எங்கள் பணம்ட்டுன்னு எங்கள் ஆசைகள்லாம் நிறைவன மா நிறைவேறின மாதிரி எத்தனை பேர் வந்து உங்கள் ஆசைகள் நிறைவேறணும்னு எவ்வளோ ஸ்டெப் எடுத்து வச்சுருக்கீங்க. அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கும் இதெல்லாம் இந்த ஆசை சந்தோஷம் எல்லாம் நடக்கணுன்ட்டுன்னு ஆண்டவங்கிட்ட வேண்டிக்கிறேன். நீங்களும் அந்த சந்தோஷத்தை கூடி சீக்கிரம் அனுபவிங்க. எல்லாருக்கும் முயற்சி பண்ணால் நிச்சயம் கிடைக்கும். இந்த வீடியோ பார்க்குற அத்தனை பேரும் லைக் பண்ணி ம்
ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஷேர் எதுக்கு பண்ணணும்? வீடை வாங்கிட்டு யாருன்னா ஷேர் பண்ணுவாங்களாப்பா? போண்டாலாம் போட்டு எடுத்தாச்சு. கொஞ்சம் லைட்டாக திருப்பி விடுங்க. இப்போ நம்மளுக்கு ஒரு கல்லில் ரெண்டு மாங்கான்ற மாதிரி ஒரு மாவில் ஸ்வீட்டும் கிடச்சிச்சு, காரமும் கிடச்சிச்சு. இது ரெடி ஆகட்டும். இதை எடுத்து வச்சுக்கலாம். போண்டா ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம். ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. ஸ்வீட்டோட காரமும் ரெடி ஆயிடுச்சு. அம்மா என் கூட வந்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ்மா. இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.